அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அவல் பாசிப்பருப்பு வச்சு சூப்பரான டிஃபன் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபிக்கு நம்ம அவலை ஊற போட போகிறோம். ஒரு டம்ளர் அவல் எடுத்திருக்கோம். இந்த சைஸ் டம்ளரில் அவலை உள்ளே சேர்த்துக்கலாம். திக்கான அவல் நான் எடுத்திருக்கேன். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்துருவோம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டால் போதும். பத்து நிமிஷம் அவல் ஊறட்டும். நான் திக்க அவல் எடுத்திருக்கேன், நீங்கள் லேசான அவலில் கூட பண்ணலாம். பத்து நிமிஷம் அவல் ஊறிடுத்து பாருங்கள். அவல் எடுத்து இந்த மாதிரி கையில் மசிச்சிங்கன்னா மசிய வரணும். இந்த அளவுக்கு மசிகிற மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து ஃபஸ்ட்டு உருகட்டும். நெய் உருகுனதும் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். ஜீரகம், கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. மூணும் லேசாக வறுபட்டு வரட்டும். கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துடலாம். கலந்துக்கலாம். முந்திரி செவக்க வறுபடட்டும். மிளகு ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வரணும். மிளகு வந்து நல்லா வெடிச்செடுத்து முந்திரியும் செவந்து வந்துடுது. இந்த டைமில் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ள சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்துப்போம். ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் தாளிச்சதும் பத்து நிமிஷம் நல்லா ஊறின அவலை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவல் வந்து நல்லா ஊறி இருக்கணும், அப்போ தான் இந்த ரெசிபிக்கு சரியாக வரும். கலந்துக்கலாம். அவலோட சேர்த்து ஃபைவ் மினிட்ஸ் தாளிச்சதோட கலந்துருக்கோம். கொஞ்சம் மேஷ் ஆகி நல்லா இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம பாசிப்பருப்பு சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளர் நம்ம அவல் எடுத்திருந்தோம், அதுக்கு வந்து அரை டம்ளர் பாசிப்பருப்பு தான் ரேஷியோ. இங்கே அரை டம்ளர் பாசிப்பருப்பை மஞ்சள் பொடி போட்டு பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்க போகிறோம். ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர். இப்போ இந்த பாசிப்பருப்பை கொஞ்சம் மேஷ் பண்ணிவிட்டு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். பாசிப்பருப்போடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். அவல் பாசிப்பருப்பு சேர்ந்து வரட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. எங்களுக்கு சரியாக தான் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்க்கலை. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பை சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உப்போட சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்க்க போகிறோம். கால் டம்ளர் மட்டும் பாலை காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக தான், ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். பால் சேர்த்து பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாலோட சேர்த்து கலந்துக்கோங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். டைம் ஆக ஆக நல்லா பால் அப்சர்வ் ஆகி கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலோட சேர்த்து நல்லா கலந்துட்டோம். கொஞ்சம் டைம் ஆயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ திக்காக பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னு. நம்மளோட அவல் பொங்கல் அருமையாக ரெடி ஆகிடுத்து. அவல் பாசிப்பருப்பு போட்டு, பாசிப்பருப்பு வேகிற டைம் தான், அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா பத்து நிமிஷத்தில் இந்த அவல் பொங்கலை பண்ணிடலாம். பொங்கலுக்கு நம்ம இப்போ சைட் டிஷ் பண்ணலாம். குக் மிக்சி ஜாரில் தேங்காயை ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறோம். மூணு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் பச்சை மிளகா ரெண்டை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதோட கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல், ஒரு டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறோம். இல்லைன்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு, தண்ணியை விட்டு சட்னியை அரைச்சிக்கலாம். தேங்காய் சட்னியை வந்து அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதில் தாளிச்சதை சேர்க்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்தோம் உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆகிடுது.
இந்த அவல் பொங்கலுக்கு நம்ம ரெடி பண்ண தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.